வித்யாகாரகன் அம்மான் காரகன் என்று அழைக்கக்கூடிய புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் சனி கேது குரு வக்ர நிலைமையிலும், 6ஆம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனும், 7ஆம் இடத்தில் சூரியனும், 9ஆம் இடத்தில் செவ்வாயும், 10ஆம் இடத்தில் ராகுவும் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை இந்த மாதம் 8ஆம் தேதியே உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் மீன ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். அவர் மாறக்கூடிய நேரத்தில் உங்களுடைய ராசியை 7ஆம் பார்வையினால பார்ப்பார். 14ஆம் தேதி சூரிய பகவான் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். 16ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய 7ஆம் ராசிக்கு வந்து அவர் உச்சமான ஒரு நிலையில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீசபங்க ராஜயோகம். எப்படி நீசபங்க ராஜயோகம்னா, நீசன் நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் ஏறிடன் ஆட்சியா இருக்கிறார் குரு பகவான். உங்களுடைய ராசிநாதன் நீசமானா கூட அவருடைய இந்த ராசிநாதன் உச்சமா ஆட்சியாகிறதுனால நீசபங்க ராஜயோகம் கிடைக்கிறது. இன்னொரு விஷயம் இருக்கு, பாவத் பாவத்தின் அடிப்படையிலும் சாரபலத்தின் அடிப்படையிலும் புத பகவான் மீன ராசியில நீசம்னு சொன்னாலும் கூட அவருடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில இருக்கிறதுனால அது அவருக்கு நீச வீடு நம்ம வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அவருடைய பார்வையின் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பான முறையில கிடைக்கும். விரையாதிபதி சூரியன் இந்த மாதம் 14ஆம் தேதி அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துக்கு மாறுது. ஸோ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இந்த இதுபடி பார்க்கும்போது உங்களுக்கு அதன் மூலமாகவும் நல்ல பலன் தான். சனியினுடைய பார்வையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இப்போ பார்த்தோம்னா ஒரு 1.25 வருடத்திற்கு பிறகு ஒரு நல்ல காலகட்டத்துக்கு நீங்கள் வந்தாச்சு. இனிமே நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் மிக மிக நன்மையான முறையில் உங்களுக்கு நடந்து முடியும். சனியினுடைய பார்வை இருந்தாலும் புதனுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும் உங்கள் ராசியின் மீது விழப்போகிறது. ஸோ கண்டிப்பாக குடும்பாதிபதி பாக்யாதிபதி சுக்கிரனுடைய பார்வை உங்கள் ராசியின் மேலே விழுறதுனால குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாயிடும். முதல்ல வந்து ஒரு தயக்க நிலை, ஒரு சோம்பேறித்தனம், இது எல்லாம் இருந்தது. இது எல்லாம் இந்த மாசத்தோட உங்களுக்கு சரியாயிடும். சுக்கிரனுடைய பார்வை உங்களை நிறைய வழிகளில் ப்ரிவென்ட் பண்ணும்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே உங்களுடைய கருத்துக்களுக்கு ஆமோதிப்ப ஒரு தெரிவித்து உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு கண்டிப்பான முறையில் உயரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. புதிதாக வீடு மனை வாங்குவதற்கு இருந்து வந்த அனைத்து விதமான தடங்கல்களும் நீங்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் சரியாகும். பொருளாதாரத்தில் நீங்கள் தன்னிறைவை அடைவீர்கள். ஒரு தைரியமான ஒரு மனநிலை உங்களுக்கு உருவாகும். சுக்கிரனுடைய சாரம் பார்த்தோம்னா முதல்ல குரு சாரம் வாங்குவார், அப்புறம் சனி சாரம் வாங்குவார். சனிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு 5 குடையவர் ஆயிரதுனால குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் நல்லபடியாக நடந்து முடியும். உங்களுடைய வீட்டில் திருமணம் ஆகாமல் யாராவது குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் 100% வெற்றியடையும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தொழில் ஸ்தானாதிபதி புத பகவான் 7ஆம் இடத்துக்கு வர்றார். தொழில் ஸ்தானத்தை சனி குரு பார்க்குறாங்க. தொழில் ஸ்தானத்தை ராகு பகவான் அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார். தொழிலில் புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களாக ஏதாவது தொழில் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். உத்தியோகத்தினரை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு இவ்வளவு நாளாக இருந்து வந்து ஒரு டிப்ரெஷன் உங்களுக்கு போயிடும். ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை என்பது உங்களுக்கு உருவாகும். மிக மிக அருமையான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உடல்நிலையை பொறுத்தவரை சின்ன சின்ன உடல்நல குறைபாடுகள் ஏற்படலாம். அலர்ஜி சம்பந்தமான சில உடல்நல குறைபாடுகள் ஏற்படலாம். உணவு சம்பந்தமான ஒரு அதாவது ஒவ்வாமை சம்பந்தமான அது சம்பந்தமான சில விஷயங்கள் ஏற்படலாம். அதிலெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. பெண்களை பொறுத்தவரை இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகான ஒரு காலகட்டம் பெண்களுக்கு மிக மிக அனுகூலமான ஒரு காலகட்டம். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் அதிக முயற்சி, அதிக ஸ்ரத்தை, ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம். ஒரு தடவைக்கு 2 முறை முயற்சி செய்தால் மட்டுமே நமக்கு வெற்றி என்பது கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் பாதி அனுகூலமாக இருந்தாலும் பிற்பாதி கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வீடுமனை பாக்கியங்களை பெறுவார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களும் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அமைந்திருக்கிறது. தினசரி குலதெய்வ வழிபாடு செய்வது, நவக்கிரக வழிபாடு செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. நன்றி, வணக்கம்.